அரைச்சி வச்ச கல்யாண வீட்டு சாம்பார் செய்கிறதுக்கு 100 கிராம் துவரம்பருப்பை மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் 1 ஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 5 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கரலாம். கொஞ்சமாக தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கரலாம். 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கரலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். உப்பு சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச காய்கறிகள்லாம் சேர்த்துக்கரலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் எல்லா காயும் சேர்த்துருக்குறேன். எல்லா காயும் சேர்த்து செய்யும்போது சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக எல்லா காயும் சேர்த்துருக்குறேன். அளவாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் கூட செய்யலாம். அதுக்கப்புறம் அதை வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாயும் சேர்த்து அதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து வெந்த பருப்பையும் சேர்த்து அதையும் சேர்த்து வேக வச்சுக்கிறணும். நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் மல்லித்தழை, டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை கருவேப்பித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். கல்யாண வீட்டு அரைச்சி வச்ச சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.